Hi friends, welcome to Kolathur Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான வாழைக்காய் மசாலா ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு கறி சுவையில் இந்த மசாலா ஃப்ரை இருக்கும். ரொம்ப அருமையாக இருக்கும். இதுக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணணும். இதுக்கு இது எல்லா சாப்பாட்டுக்கும் இது சூப்பராக இருக்கும். தயிர் சாதம், ரசம் சாதம், அதுக்கப்புறம் சாம்பார் ரைஸ் எல்லாத்துக்குமே அட்டகாசமான ஒரு மசாலா வாழைக்காய் ஃப்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். இந்த மசாலாவுக்கு தேவையான கொஞ்சம் எண்ணெய், ரொம்ப வேண்டாம், வரும் அது வறுக்க தான் போகிறோம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது 2 டேபிள் ஸ்பூன் தனியா, ஒரு 3 வரமிளகாய், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் செவக்க வந்ததும் ஆஃப் பண்ணிக்கலாம். இதிலே நீங்கள் வேர்க்கடலை வேணும்னா கூட நீங்கள் போட்டுக்கோங்க. ஒரு 1/4 ஸ்பூன் சீரகம், ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு. அனல் குறைச்சி வச்சுக்கோங்க, இல்லைன்னா கரிஞ்சிடும். ஒரு 1/4 ஸ்பூன் பெப்பர் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் செவக்க வந்ததும் ஆஃப் பண்ணிடலாம். கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போது கருவேப்பிலை போட்டுட்டு இப்போ கேஸ் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம அரைச்சிக்கலாம். ஒரு பாத்திரத்தில் போட்டுடலாம். வாசனை ரொம்ப, அது வறுத்த உடனே அதனுடைய மணமே தனி தான். இப்போ இது எல்லாத்தையும் இந்த சின்ன ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுருவோம். ஆறுனதுக்கப்புறமா நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ இதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு வாழைக்காவை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், 2 வாழைக்காவை எடுத்து என்ன பண்ணியிருக்கேன், நான் அது மேலே இருக்க தோலெல்லாம் ஓரளவு எடுத்துட்டு நல்லா சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், கட் பண்ணி நல்லா கழுவி வச்சுருக்கேன். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கொஞ்சம் போல் எண்ணெயை ஊற்றிக்கலாம். தேவையான அளவு எண்ணெய், ஒரு அரை ஸ்பூன் கடுகு, கொஞ்சம் கருவேப்பிலை, இப்போ எடுத்து வச்சுருக்கிற இந்த வாழைக்காய், ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், இப்போ பெருங்காயப்பொடி கொஞ்சம், அவ்வளோதான். ரொம்ப போட்டால் கசப்பெடுத்துரும், மீடியமாக போட்டுக்கோங்க. இப்போ காய் வேகிறதுக்கு கொஞ்சம் ஒரு அரை டம்ளர் அந்த அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கலாம். வாழைக்காய் சீக்கிரமாக வெந்துடும், இருந்தாலும் ஒரு அரை டம்ளர் தண்ணியை ஊற்றி வேக வச்சிடுவோம்.
மூடி போட்டு வேக வச்சுருக்கேன் பாருங்கள். வேகட்டும், அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். அதுக்குள்ளே தேங்காவும் மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், வாழைக்காய் நல்லா வெந்துருச்சு. வாழைக்காய்க்கு வேகிறதுக்கு ரொம்ப டைம் தேவையில்லை, சீக்கிரமாக வெந்துருச்சு. இப்போது எடுத்து வச்சுருக்கிற இந்த தேங்காய் பொட்டெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எடுத்து வச்சுருக்கிற இந்த மசாலா இப்போ நம்ம அரைச்சோம் இல்லையா, வதக்கி அரைச்சிருக்கோம் அந்த மசாலா பொடி, இதையும் போட்டுப்போம். ஒரு ஸ்பூன் ஆயில் அப்படி விட்டுக்கலாம். விட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த மசாலா எல்லாத்துலேயும் காயில் எல்லாத்துலேயும் ஒட்டி இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் நம்ம கேஸ் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளவுதான். இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஆஃப் பண்ணியாச்சு கேஸ் ஸ்டவ்வை. இப்போ வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். எல்லாத்தையும் போட்டுக்கலாம். அதில் ரொம்ப வாசனையாக மணமாக இருக்குது இந்த அரைச்சது. நீங்களும் இதே மாதிரி ஒரு வாட்டி செய்து பாருங்கள். இந்த வாழைக்காய் மசாலா கறி, இந்த மசாலாவை போட்டு அரைச்சி இந்த வாழைக்காய் செய்து பாருங்கள். உங்களுக்கு கொத்தமல்லி இருந்ததுன்னா கொத்தமல்லி தூவிக்கங்க. என்கிட்ட இப்போ இல்லை, அதனால் அப்படியே உங்களுக்கு காட்டுறேன். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும், சாப்பிட்டு பாருங்கள். ரசம் சாதம், தக்காளி சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்கும் நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். இதே போல் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.